நான் என்ன பூஜைக்கு தேவையானதெல்லாம் செ செஞ்சு வச்சிருவேன். ஒன்லி அவங்க விளக்கு மட்டும் தான் ஏத்துற மாதிரி இருக்கும். அதுவும் அவங்க ஏத்த மாட்டாங்க. நீ ஏன் ஏத்திட்டு போல?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
இந்த பூஜை கத்துக்கோன்னு சொல்றேன் சார். எனக்கு பிறகு நீ அந்த பூஜை புனஸ்காரம் நான் எப்படி ஃபாலோ பண்ணி பண்றேன் அதே மாதிரி நீயும் செய்யி, உன் பிள்ளைங்களுக்கு அப்பதான் நீ கத்து கொடுப்ப.
நீங்க இதை அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறீங்களா?
இல்ல சார், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்டாலும் மன திருப்தியா சாமி கும்பிடணும், விளக்கேத்தி, அவ்வளவுதான் சார். அவங்க வந்து சாலிடா த்ரீ ஹவர்ஸ் உட்காருவாங்க சார்.
இவங்க
பேசாம கோயில்ல உட்கார்ந்து பகவான் மேல பாட்டு எழுதிட்டு போலாம்ல.
வந்த பிறகு இந்த பூஜை புனஸ்காரம் இவளுக்கு கரெக்டா தெரியலன்றதாலேயே என் பையனுக்கு நான் அழுவு போடுறதெல்லாம் நிப்பாட்டிட்டேன் சார்.
இருபது அடி நீளத்துல வேஸ்ட் நாக்குல குத்த போறியா? ஏன் படுக்க போட்டு சங்கில குத்துறீ? ஜோலி முடிஞ்சும்ல.
ரொம்ப தெளிவா இருக்கீங்க. எல்லாம் எல்லாமே மருமகளால தான். இப்ப பாருங்களேன்,
அவங்க நினைச்சா செய்யலாம் சார், அவங்க நினைச்சா மாத்தலாம்.
எங்கனால வந்து அது மாற்ற முடியாது. அது வந்து பை பர்த்தே வந்து வரணும். இப்போ என் பையனுக்கு நான் வந்து ஒரு ஒரு டிசிப்ளினாக சொல்லித்தரேன். என் ஹஸ்பண்ட் எப்படின்னா பிளேட் வந்து சிங்க்ல போட மாட்டார். அந்த அஹ், வெங்காயம் தக்காளி அதெல்லாம் சேர்த்து அப்படியே வச்சிருவார். ஸோ நான் என் பையனுக்கு இதெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு போடுடா அப்படின்னு நான் வந்து சொல்லித்தரேன், டீச் பண்ணுறேன்.
அந்த பொண்ணு நாகரிகமா அடிச்சிருச்சு உங்களை. அவங்க வளர்ப்பு சரியில்லை, இது சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை, இது சரியில்லை. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் என் பிள்ளைய டிசிப்ளினாக வளர்க்குறேன்.
என் புள்ள கும்பிட்டுலாம் இருந்ததெல்லாம் இவளால தான் எல்லாமே விட்டுட்டான் சார். நான்வெஜ் சாப்பிட்றான் எல்லா நாள், எல்லாமே எல்லாமே ஆப்போசிட்டாக மாறிடுது சார். ஜெனரேஷனே மாறி போச்சு.
அடுத்து அடுத்து இவங்க சொல்றாங்க, நீங்க வந்து தான் அவர் இதெல்லாம் பண்றாருங்கிறாங்க. நீங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போக விரும்புறது பக்தியவா டிசிப்ளினையா?
Discipline sir.